ஹாய் வீவர்ஸ், நம்ம சேனலில் HISTORY யில் நடந்த சுவாரஸ்யமான ஈவெண்ட்ஸை பற்றி தான் பார்த்துட்டு வரோம். சென்ற முறை நம்ம ஹனிபலை பற்றி பார்த்துருந்தோம். இந்த தடவை நம்ம Cortes பற்றி பார்க்க போகிறோம். Hernan Cortes ஒரு ஸ்பெயின் நாட்டு வீரர். எந்த ஒரு சிலையிலும் வெற்றி பெறாமல் திரும்பக்கூடாது அப்படின்னு ஒரு ஆழமான வைராக்கியம் உடையவர். 19 வயசுலேயே படிப்பெல்லாம் உதறிவிட்டு புதிய உலகம் என்று அழைக்கப்பட்ட அமெரிக்க காலனிகளுக்கு பயணம் செய்கிறார். Cuba அப்படின்னு ஒரு பகுதி வழியாக பயணிக்கும் போது Mexico அப்படின்னு ஒரு நாடு மேற்கில் இருக்கிறதாவும் அங்கே தங்கமும் வெள்ளியும் கொட்டி கிடக்குது அப்படின்னு கேள்விப்படுறாரு. அப்போவே அவர் அங்கே இருக்க Aztec மக்கள் எல்லாத்தையும் வீழ்த்தி அவங்க வச்சிருக்க தங்கத்தை எல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. Cortes அஸ்டெக்கை கைப்பற்ற நினைக்கும் போது அவருக்கு நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். Mexico விற்கு சென்ற யாருமே உருப்படியாக உயிருடன் திரும்பவில்லை. 1518ஆம் ஆண்டு Cuba வின் ஆளுநர் Mexico வுக்கு போகிறவங்க கதியெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்துட்டு வர்றதுக்காக Cortes அனுப்புறாரு. Mexico வுக்கு Cortes 11 கப்பல்களோட புறப்படுறாரு. கார்டெஸிடம் 500 வீரர்கள் தான் இருந்தாங்க. ஆனால் ஆஸ்டெக்கோட படைபலம் 5 லட்சத்துக்கு மேலாக இருந்தது அப்படின்னு தகவல் கிடைச்சது. 500 பேரை வச்சுக்கிட்டு 5 லட்சம் Aztec வாரியர்களை தோற்கடிக்க நினைக்கிறவன் கண்டிப்பாக ஒரு மனநோயாளியாக தான் இருப்பான் அப்படின்னு சில வீரர்கள்லாம் நம்ப தொடங்குறாங்க. Aztec மக்களை பற்றி பயங்கரமான கருத்துக்கள் நிலவி வந்தது. அவங்க தீவிரமாக போரிடுவாங்க, தோத்தவங்க எல்லாத்தையும் பிடிச்சி சாப்பிட்ருவாங்க அப்படின்னு எல்லாம் தகவல்கள் பரவுச்சு. அதனால கார்டஸுடன் வந்த வீரர்கள் தங்கத்தை எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடலாம், இன்னும் பலமான படையுடன் வந்து இவங்களை பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படி பிரச்சனை பண்றவங்க எல்லாத்தையும் Cortes தீவிரமாக கண்காணிச்சுட்டு வந்தாரு. திடீர்னு ஒரு நைட்டு ஸ்பெயின் மாலுமி ஒருவர் தூங்கி கொண்டிருந்த Cortes அவசர அவசரமா எழுப்புறாரு. என்னை மன்னிச்சிருங்க, ஒரு கப்பலை திருடிட்டு Cuba வுக்கு செல்லவிருந்த குழுவில் நானும் சேர இருந்தேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறான் அவன். Cortes ஒரு முடிவெடுக்கிற நேரம் வந்துருச்சு. கிளர்ச்சியை கட்டுப்படுத்தலைன்னா கண்டிப்பா நிலைமை கைமீறி போயிடும். நம்பகத்தன்மை இல்லாதவங்களை வச்சுக்கிட்டு Mexico வை கைப்பற்றுறது கடினம். கப்பல் கேப்டன்களிடம் எல்லா கப்பல்களிலும் துளையிடுமாறு ரகசியமாக உத்தரவிடுகிறார். அந்த கப்பல் எல்லாத்தையும் கரைக்கு எடுத்து சென்று அதை எல்லாத்தையும் உடைச்சு மூழ்கடிக்கிறார். ஒரு கப்பலை மட்டும் விட்டுட்டு எல்லா கப்பலையும் உடைக்கிறாங்க. Cortes அவரோட வீரர்களிடம், நான் தான் இந்த கப்பல் எல்லாத்தையும் உடைச்சேன், இனிமேல் திரும்பி செல்லவே முடியாது, நீங்கள் என்னை தாராளமாக கொல்லலாம், ஆனால் இங்கே இருக்க Aztec மக்கள் எல்லாம் சேர்ந்து உங்களை துண்டு துண்டாக வெட்டிடுவாங்க, நீங்கள் போராடினாதான் நம்ம இங்கேருந்து உயிரோட தப்பிச்சு போக முடியும் அப்படின்னு எச்சரிக்கிறாரு. எல்லா வீரர்களும் வாள்களை உயர்த்தி பிடிக்கிறாங்க. கடைசி கப்பலையும் உடைக்கிறாங்க. வீரர்கள் எல்லாம் ஒன்றுபட்டு துணிச்சலோட போராடுறாங்க. ஈவி இரக்கம் இல்லாம கண்ணில் பட்டவங்களாவது வெட்டி சாய்த்து எதிரிகளுக்கு நடுவில் ஒரு பீதியை கிளப்புறாங்க. 2 வருஷத்துல Aztec சாம்ராஜ்யம் முழுவதையும் கைப்பற்றாரு Cortes. போராடுறதை தவிர வேற வழியே இல்லை அப்படின்ற நிலைமை ஏற்படும் போது புழுவும் பாம்பா மாறும் என்பதற்கு Cortes வீரர்களை கையாண்ட விதமே எடுத்துக்காட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்க ஆசைப்பட்டா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.